வணக்கம். இன்றைக்கி தருமபுரி மாவட்டம் சோலைக்கொட்டாயில் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். கிணறு ஆழம் ஒரு நாற்பத்தஞ்சு அடி இருக்கும். பைப் லென்த் இது வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு அடி. ஒரு ஒரு ஏக்கர் வயலுக்கு வந்து சோலார் போட வந்திருக்கோம். வயர் வந்து கஸ்டமரே கொடுத்துருக்காங்க. ஆங்கிலமும் கொடுக்குறாங்க. இப்போ ஆங்கிலம் சரியில்லை. வயர் வந்து பழைய ஒயர் தான். புது ஒயராக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் இருந்திருக்கும். ரொம்ப பழைய ஒயரெல்லாம் கொஞ்சம் கம்பியெல்லாம் பழுத்து போன மாதிரி இருந்தது, உள்ள காப்பர் கம்பி. அதே போட்டாச்சு. காலையில் வந்து பத்து மணிக்கு தண்ணியோட ப்ரெஷர் ஏழு ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. கிணறு நிறைய தண்ணி இருக்குது. கிணத்துல ஆயில் இன்ஜின் இருந்திருக்கு. ஆயில் இன்ஜின்லேருந்து ஆயில் ஃபுல்லாக கிணத்துல ஊற்றிருச்சு. மழை நல்லா இந்த பக்கம் பேஞ்சிருக்கு. தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இந்த ஏரியா வந்து மழை நல்லா பேஞ்சனால கிணறு நிறையவே தண்ணி இருக்குது. ஃபுல்லாகவே கிணறு கோடி போகிற அளவுக்கு இருக்குது. பத்து ஆம்ஸ் பன்னெண்டு ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் தண்ணி நல்லா ப்ரெஷர் வரும். ஆயில் இன்ஜின் மேலே தூக்கி போட்டாங்க. தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி டிஸ்டன்ஸில் தள்ளி அந்த ரோட்டுக்கு அந்த பக்கத்தில் நம்ம சோலார் ஃபிட் பண்ண போகிறோம். ஆள் நிற்கிற இடத்துல ஃபிட் பண்ணுறோம். டெஸ்டிங்காக அங்கே வச்சுருக்கோம். கீழே ஓடிட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டோட்டல் அமௌண்ட்டில் இவங்களுக்கு வயர் காஸ்ட் வந்து கம்மியாகும். ஏன்னா அவங்களே வயர் கொடுத்தனால அந்த அமௌண்ட்டில் சேராது. அது இல்லாமல் என்ன வருதோ அது மட்டும் தான் டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுத்துருப்போம். பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். ஐநூற்றி ஐம்பது வாட்டு பேனசோனிக் ஆங்கர் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் இப்போது ஒன்பது புள்ளி ஒரு ஆம்ஸில் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து வயர் லென்த்து இரநூறு அடி லென்த்து, ஆனால் ஒரு நூற்றம்பது அடி டிஸ்டன்ஸுக்கு எக்ஸ்ட்ரா வயர் விட்டுருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்காக இங்கே வேலை போயிட்டுருக்கு. வெல்டிங் ஒர்க்கு இங்கே நடந்துகிட்ருக்கு. முன்னாடி பார்த்திங்கன்னா கிணறு கிணறு நிறைய தண்ணி. மோட்டார் இப்போது நல்ல ப்ரெஷர் வந்துட்டுருக்கிற அளவுக்கு நல்லாவே. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு இருந்துச்சுன்னா இன்னும் நல்ல ப்ரெஷர் கிடைக்கும். இடையில ரோடு, ரோட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வயர் கொண்டு போகிற மாதிரி தான் ரெண்டு பைப் நட்டு அதுக்கு மேலே வயர் கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. முடிச்சுட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ரெண்டு மணி டைமு. எல்லா ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். காங்கிரீட் எல்லாமே. மோட்டார் வந்து எட்டு புள்ளி ஏழு ஆம்ஸில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. வாட்ஸ் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது, ஆர்பிஎம் ரெண்டாயிரத்தி எழுநூறு, மூவாயிரம் மூவாயிரத்தி நூறு ஆர்பிஎம் போச்சுன்னா இன்னும் ப்ரெஷர் நல்லாயிருக்கும். நூற்றி பதினோரு வோல்ட் ரன்னிங்கில் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது ஆம்ஸ் வரையும் கிராஸ் ஆகும். மோட்டார் தொள்ளாயிரம் what B L D C, metre head வந்து இருபத்தி ஏழு மீட்ரு, வாட்ரு பதினேழாயிரம் litre per hour. Pipe line connect பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. வயர்லாம் மேலே ரோட்டுக்கு மேலே கொண்டு வந்தாச்சு. தண்ணி அங்கேருந்து இங்கே வீட்டுக்கு இப்போ வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி முன்னாடி இங்கே லைன் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு இரநூறு அடி தள்ளி ரெண்டரை பைப்பில் தண்ணி வந்து ஊற்றிட்டு இருக்கு. முன்னாடி தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ரெண்டு திருப்பிட்டுமா லைட்டா?
இருக்கட்டுண்ணா இருக்கட்டுண்ணா. தண்ணி ரெண்டரை டெலிவரி ஃபுல்லாக வந்து ஊற்றிட்டுருக்கு. எட்டு ஆம்ஸ் தான் போயிட்டுருக்கு. எட்டு ஒன்பது அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. பத்து ஆம்ஸ் டு பன்னெண்டு ஆம்ஸ் போச்சுன்னா இன்னும் ப்ரெஷர் நல்லா வந்துட்டுருக்கும். இதுக்கான மொத்த ரேட்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறுரூவா. வயர் அவங்களே கொடுத்துருக்காங்க. மீதி செட்டப் எல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு வந்திருக்கு, வண்டியோட சேர்த்து. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.